ஹலோ சொல்லுங்க மேடம் குட் ஈவினிங் மேடம் குட் ஈவினிங் மேம் நீங்கள் யாருக்கு மேம் சப்போர்ட் பண்ணுறீங்க இல்லை மேம் அப்படி இல்லை மேம் நம்பருக்கு ஏன்னா நான் ஏடிஎம்கேட அடிப்பட்ட உரிமையை தொண்டன் மேம் ம் எனக்கு தெரியணும் ஏன்னா உங்கள் தொகுதிக்கு நான் உங்களுக்கு தான் ஓட்டு போட்டேன் அதனால் தான் கேட்கறேன் நீங்கள் யாருக்கு சப்போர்ட் என்ன வளர மட்டும் ஓட்டு போட்டேன் என்ன சிம்பிள் ஓட்டு ஓட்டிங்கன்னு சொல்லுங்கள் மேம் வளர்மதி நீங்க தான் மேம் ஏடிஎம்கே ஏமா ரெட்டல சிம்பிளுக்கு தானமா ஓட்டு ஓட்ட ஆமா மேம் ஆமா சார் ரெட்டல சிம்பிள் இப்ப என்ன வேணும் உங்களுக்கு இல்ல மேம் நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்றீங்க நான் தெரிஞ்சிருக்கணும் மேம் ஏனா உங்க நம்பில ஓட்டு அத இல்ல மேம் அத சொல்ல இல்ல மேம் அது எப்படி மேம் சொல்லுவாங்க உங்க தான் நீங்க ஓட்டு ஓட்டதை யாரையா சொல்லுவீங்களா உங்க தொகுதியில நான் உங்ககிட்ட சொல்றது உங்களுக்கு தான் நான் ஓட்டு போட்டேன் அதுக்கு என்ன போ

இல்ல மேம் அப்படி இல்ல அப்புறம் என்ன இப்ப உங்களுக்கு அதாவது யாரு வந்து சின்னமா ஒரு நிமிஷம் சொல்றாங்க சரி மேம் ஒரு நிமிஷம் சொல்றேன் நான் சொல்றேன் கேளுமா சரி மேம் சொல்லுங்க மேம் கட்டல சிம்பல் தான் உங்களுக்கு கட்சி தான் எங்களுக்கு சரி மேம் அதுக்கு கட்சி வந்து யார்கிட்ட வேணாலும் முடியுமா மேம் ஆ கட்சி யார்கிட்ட வேணாலும் முடியுமா மேம் இத்தனை நாளும் ஓகே செங்க இருந்தாரு சரி மேம் அங்க தான இருந்தாரு ஆமா மேம் ஆ இப்போ நான் முதல்வருக்கு என்ன மரியாதையே மேம் ஓபிஎஸ் ஐயோ நிரட்டி இருக்காங்க மேம் தான் இத்தனை நாளில் எங்கே இருந்தார் இத்தனை நாளாக மரியாதை கொடுத்தாங்களாமா அப்போ இத்தனை நாள் மரியாதை குடிக்கலையே ஓபிஎஸ்லாம் இருக்குது வர்றதுக்கு இல்லைங்க அவர் சிஎம் குடுங்கொன்னே ஓடி போட்டார் அவ்வளோதான் கொஞ்சங்களா மேம் எனக்கு நம்ம ஒரு மரியாதை கொடுத்தாங்க மதையே மரியாதை எதிர்பார்த்துருந்தார் ஆ கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டாரு அவருக்கு நீங்க சப்போர்ட் பண்ணாதீங்க மேம் ஹலோ